மேம் வந்துட்டேன் மேம்.
நீங்களா ஃபோன் பண்ணீங்க?
ஆமா மேடம், உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு மேடம்.
நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையே.
மேம் உங்க பேர்ல தான் வந்திருக்கு மேம். உங்க பேர் ஜெயஸ்ரீ தானே?
நமக்கு யாராவது கிஃப்ட் அனுப்பிச்சிருப்பாங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க.
உங்க பேர் ஜெயஸ்ரீ தானே மேம்?
நான் தான், நான் தான்.
மேம் கேஷ் ஆன் டெலிவரி பைசா பைசா ஆமா மேம்.
பே பண்ணணுமா? ஏங்கப்பா நான் ஆர்டர் பண்ணலங்க.
மேம் உங்க பேர் தான் இருக்கு மேம். உங்க பேர் ஜெயஸ்ரீ தானே?
ஆமா. ம். வீட்ல இருக்க எருமை ஏதாவது பண்ணிருக்கோங்க. எவ்ளோ?
மேம் 699 only ma'am.
ஏன் இது எந்த இல்லைங்க, இவ்ளோலாம் கொடுத்து நான் ஆர்டரே
நீங்க தான் ஆர்டர் பண்ணிருக்கீங்க.
பண்ணிட்டேன்.
ஆ okay ma'am.
யார் அனுப்பிச்சிருப்பாங்க இத? இதேடா நான் 699 கொடுத்து வாங்கினேன். ஏய் ஏய், என்னடா இது ஏமாத்து வேலையா இருக்கு? ஹலோ
ஆ ஹலோ சொல்லுங்க.
பா, இப்போ அந்த டெலிவரி பண்ணிட்டு போனியே.
எந்த டெலிவரி?
ஆ, நொளம்பூர் வீடு.
நொளம்பூரா?
பா, என்னப்பா இது வெறும் ஒரு கர்ச்சீஃப் இருக்கு, இது ஏன் டெலிவரி இல்லப்பா?
ஹலோ, அது உங்க அட்ரஸ்க்கு வந்தது. நான் டெலிவரி பர்சன். என்கிட்ட இதெல்லாம் கேட்காதீங்க.
டேய், 699 கொடுத்து டெலிவரி பண்ணிருக்கேன், என்ன விளையாடுறீங்களா நீங்க?
ஏமா கம்பெனிக்கு கால் பண்ணி கேளுமா. ஹலோ சொல்லிட்டே இருக்கல, டெலிவரி கம்பெனிக்கு போய் கால் கேளுங்க. இல்லனா ஃப்ரம் அட்ரஸ் இருக்கும், கேட்டு பேசுங்க. போடுவீமா?
கட் பண்ணிட்டான். ஒண்ணு.
ஹலோ யாரு?
ஏன்பா நான் தான் இப்ப கால் பண்ணனே.
ஏமா உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? இன்னொரு வாட்டி கால் பண்ணீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
போலீஸ் கம்ப்ளைண்டா? ஏய், கர்ச்சீஃப் டெலிவரி
டெலிவரி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க.
நாட் ரீச்சபிள்ங்க.
நான் ரீச்சபிள் இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஃபோன் வைமா.
ம். என்னடா டிசைன் டிசைனா ஏமாத்துறீங்க? என்ன பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி இருக்கா? இந்த துண்டு 700 ரூபாய்.
இந்தாங்க சார்.
ம். ஏன் மேம் ரிட்டர்ன் போட்டீங்க?
ஆ
ஏன் மேம் ரிட்டர்ன் போட்டீங்க?
ஆ, உங்க கம்பெனியில் ஆர்டர் போட்டால் ஒரு சைஸில் வருதா? ஆ, வேற வேற சைஸில் வருது. வேற என்ன பண்ணுவாங்க?
சரி மேம், போயிட்டு வரேன்.
ஒருவேளை கண்டுபிடிச்சிருவானோ? அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டான். இப்போ விற்கிற விலைவாசிக்கு டெய்லியும் ஒரு ட்ரெஸ் வாங்க முடியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. இந்த மாதிரி வாங்கி ரிட்டர்ன் அனுப்பிச்சாதான் முடியும். எப்படியும் ரீஃபண்ட் வரும். அடுத்த ஃபங்க்ஷனுக்கு இன்னொரு ட்ரெஸ் வாங்கிட வேண்டியது தான்.